அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நிர்வாக மாறுதல் தர தடை. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு தற்போது நிர்வாக மாறுதல் அளிக்கக் கூடாது என முதன்மைக் கல்வி அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக ஒரே இடத்தில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு அவர்களது சொந்த ஊர் அல்லது விருப்பமான இடங்களுக்கு மாறுதல் வழங்கப்படுகிறது. இதற்காக ஆண்டுதோறும் ஆசிரியர்களுக்கான விருப்ப இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தப்படும். நடப்பு கல்வி ஆண்டுக்கான கவுன்சிலிங் கடந்த 2 வாரங்களாக ஆன்-லைன் வழியில் நடந்து வருகிறது. உயர்நீதிமன்ற உத்தரவின்படி வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பணி மூப்பு பட்டியல் தயார் செய்யப்பட்டு இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தப்படுகிறது. இந்நிலையில் கவுன்சிலிங் பட்டியலில் இடம் பெறாத ஆசிரியர்களுக்கு அரசியல்வாதிகளின் சிபாரிசுகள் அடிப்படையில் நிர்வாக மாறுதல் வழங்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகின. இதனால் பல மாவட்டங்களில் ஆசிரியர்கள் நிர்வாக மாறுதல் கோரி முதன்மைக் கல்வி அதிகாரிகளை அணுகி விண்ணப்பங்கள் அளித்து வருகின்றனர். இந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து கடந்த 2 மாதங்களில் நிர்வாக மாறுதல் ஏதாவது வழங்கப்பட்டதா என கணக்கெடுக்கும் பணியை பள்ளிக் கல்வி செயலகம் துவக்கியுள்ளது. மேலும் பணி மூப்பு அடிப்படையில் ஆன்-லைன் வழி கவுன்சிலிங் நடக்கும் நிலையில் நிர்வாக மாறுதல் வழங்கினால் சட்ட சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும் என முதன்மைக் கல்வி அதிகாரிகளுக்கு பள்ளிக் கல்வித்துறை உயரதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.